கொரோனா நேரத்தில் நாட்டின் நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் கொரோனா நேரத்தில் 80 கோடி ஏழைகளுக்கு 5 கிலோ அரிசி 2 கிலோ பருப்பு. ஆத்தாடி 80 கோடி பேர் ஏழையாடா. என்னை கேட்டானே ஒருத்தன், நீ கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்துட்ட, சிம்பிள் எலெக்ஷனுக்கு வான்னு நான் கேட்டேன் தேர்தல் ஆணையத்தில். ஓ அது எப்படி, how is it possible, அது வந்து இல்லை படிக்காதவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு. நீ 75 வருஷமாக படிக்க வைக்காம என்ன இதை பண்ணிட்டு இருந்தா, நேற்று என்ன பிடிங்கிட்டு இருந்த, நீ படிக்க வைக்காம என்ன பண்ணிட்டு இருந்த? பணம் செல்லாதுன்னு கேஷ்லெஸ் எக்கனாமி செல்போன் டிரான்சாக்ஷனுக்கு வாங்குற, படிக்காத அப்புறம் செல்போன் டிரான்சாக்ஷனுக்கு வருவான், அது எப்படி சாத்தியமாகும்? 1 2 விடுது, 1 2 சொல்லிக் கொடு, சொல்லி கொடுத்துட்டு என் முறைக்கு வா. கேஷ்லெஸ் எக்கனாமி அமெரிக்கா மாதிரி வா, எனக்கு 101, அவருக்கு 201, 501, ஒவ்வொரு தேலுக்கும் ஒரு நம்பரை கொடு, வா மோதுவோம். என்னை வென்ற சொல்கிறா பாப்போம் திமுக திமுக, இந்த BJP, இந்த காங்கிரஸ் அவர் சொல்கிறா. ஒரு சிங்க மக்களாக இருந்தால், ஆண்மை கொண்ட வீரம் கொண்ட மக்கள் இருந்தால் தனித்தனியாக நின்று தன் வலிமையை காட்டுறார். திமுக இந்த ஸ்டாலினுக்கு விழுந்த ஓட்டு, இந்த எடப்பாடி ஐயாவுக்கு, இந்த இவர் பேர் என்ன, இந்த இவர் இந்த modi 10 ஆண்டுகள் ஆட்சி அரும்பெரும் சாதனையாளருக்கு விழுந்த ஓட்டு, இந்த கை இதுக்கு ஒரு ஓட்டு காட்டு, கூட்டமாக சேர்ந்துக்குருவாங்க. எங்கள் ஊரில் சொல்லுவான் ஒருத்தன், புலி வருது புலி வருது, நான் கீழே படுத்துக்கிறேன், எல்லாரும் மேலே ஏறி வந்து படுத்துக்கிறங்க, என் மேலே ஏறி படுத்துக்கிறங்க. எப்படி இந்த சனமும் இவனும் அவன் மேலே ஏறி படுத்துக்கிறான், அவன் பாதுகாப்பாக உள்ள படுத்துக்கிடுவான். இந்த கூட்டணி கோஷ்டிகள்லாம் இப்படி தான், எந்த புலி வருதுன்னு, இந்த புலிகள் வருதுன்னு தான் பயந்துட்டு போடுறான். என்னையே போட்டு பார்த்த பயந்துக்குவான், நம்ம வீட்டுக்கு ரைடு வரும்னு இளைஞர்கள் போவதை தடுக்கலாம்னு பார்த்த. அதுக்கப்புறம் தான் பெருங்கூட்டமே வந்துச்சு. ஏன் அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது. அதை கவனத்தில் வச்சுக்கங்க. பயம் என்பது கோழைகளின் தோழன், வீரனுக்கு எதிரி. கற்பித்தவன் மாபெரும் வீரன் எங்கள் தலைவன் பிரபாகரன். அப்புறம் சின்னத்தை எடுத்துக்கிட்டு ஆட்டம் காட்டினேன், சட்டம் பேசினேன், ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் என்ன, மாம்பழம் அப்படி தான் கொடுத்தியா, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னு கொடுத்தியா, சைக்கிள் அப்படி தான் கொடுத்தியா, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னா போன தடவை அவன் ரெட்டலையில் என்ன சின்னம் கொடுக்காம, அப்புறம் எங்கே டிடிவி குக்கர் சின்னம் கொடுக்காம ஈரோடு கிழக்கில் போட்டியே போடலையே. நீ ஒரு பெரிய கட்சிங்கிற, ஈரோடு கிழக்கில் ஏன் நீ போட்டி போடல பாரதிய ஜனதா? நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்கி போயிடுவாயின்னு பயந்துட்ட. இப்பவும் என்ன நடக்குங்கிற நீ இதே தான். நீ குன்னக்குடிக்கு அன்னக்காவடி எடு, தலைகீழா நின்று தண்ணியை குடி. உனக்கு தெரியுது, இந்த பெட்டியை வச்சுக்கிட்டு தானே ஆட்டம் காட்டுற, விட மாட்டிய, தரமாட்டேன் அப்படின்னு பிடிச்சுக்கிறிய. நீ போட்டு வா, வாக்குச்சீட்டு முறைக்கு வா, வா வார்டு கவுன்சிலரை வெண்டு காட்டு பார்ப்போம். எதற்காக உன் கோட்பாடு என்ன, உன் தத்துவம் என்ன, உன் தத்துவம் என்ன? நான் சொல்றேன், பாகிஸ்தான் பக்கத்து நாடு, பசு மாடு, ஜெய் ஸ்ரீராம் கோஷம், பாரத மாதாக்கு ஜெய். இதை தவிர உனக்கு கோட்பாடு?